ஆக்சுவலாக சொல்ல போனால் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, education சிஸ்டம் வந்து கொஞ்சம் சரியில்லாத, ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் வந்து சரியில்லாதனால தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பதிலாக ப்ரைவேட் ஸ்கூல் போகிறாங்க. இப்போ சொல்ல போனால் என்னன்னா வந்து அவங்க சொல்றது ரொம்ப ரூரலாக, ரொம்ப என்ன சொல்றது, அப்படி ரொம்ப ஆளுங்க ஜனம் கம்மியாக இருக்கிற இடத்துல மேபி அந்த மாதிரி இருக்கலாம்னு நினைக்கிறேன். மற்றெல்லாம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆள் சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் ரூம் ஆகட்டும், இல்லை டீச்சர் ஆகட்டும், இல்லை அங்கே இருக்கிற ரெஸ்ட் ரூம் ஆகட்டும், இதெல்லாம் ப்ராப்பராக இல்லாதனால தான் வந்து நிறைய பேர் கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேட் ஸ்கூல் போறாங்க அப்படின்றது என்னுடைய தாட்.
இல்ல அதிகாரிகள்
இல்லை, அது அரசாங்கம் தான் அரசாங்கம் தான் கொடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனங்களுக்கு செய்யணும். நீ ஃப்ரீ education தர அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் தருதுன்னா இப்போ கவர்மெண்ட் தான் எல்லாமே பண்ணணும். இல்லை, கவர்மெண்ட் டேக்ஸ் எல்லாமே எங்கிட்ட இருந்து வாங்குறாங்கல்ல, இப்போ கவர்மெண்ட் தேவை எல்லாமே அவங்க தான் பூர்த்தி பண்ணணும். வேற யார்கிட்டயும் வந்து வாங்கக்கூடாது, அதிகாரிகிட்ட கேட்கக்கூடாது, அது தப்பு தான்.
இல்ல அதிகாரிகள்
கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் அதுக்கு.
நீங்க வந்து நன்கொடை வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது தப்பு தான். அது கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கொடுக்கணும்.
பாக்குறீங்க ஒழுங்கா வேலை செய்யறாங்களா?
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவங்க போய் யார்கிட்ட கேட்பாங்க, அவங்க கிட்ட போய் யார்கிட்ட கேட்பாங்க, அவங்க அங்க வர பேரண்ட் இருக்காங்கன்னா இல்லை அவங்க ஊர் இருக்கிற யாருன்னா கேட்க வேண்டியது இருக்கும். அது வந்து சரியா வராது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப் எடுக்கணும், யார்கிட்டயும் கேட்கக்கூடாது.